ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆடி அமாவாசை. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் திருராமேஸ்வரம் கோயிலுக்கு வந்தோம். அம்மா வீடு பக்கங்கிறனால அப்படியே வந்தாச்சு இங்கே. இன்னைக்கு ஒரு நாள் பூரா அம்மா வீட்டில் தான் இருப்போம். இன்னைக்கு ஒரு நாள் பூரா எங்கள் அம்மா வீட்டில் எங்களுக்கு நேரம் எப்படி போணுச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணோமா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஊருக்கு வந்திருக்கான். எங்கள் தம்பி வந்து ஒரு மாசத்துல ஒரு டைம் தான் வருவான். வெளில வேலை பார்க்குறான். அவனும் வீட்டுக்கு வந்திருக்கனால அவனோட ஒரு நாள் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் எப்படி போகுது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். வந்த உடனே டீ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தான் அம்மா வீட்டுக்கு வரணுங்கிறது. இதே வந்து எங்க வீட்டுன்னு வச்சுங்களேன், எங்க அம்மா அப்பாவே எங்க ஃபேமிலியில எல்லாரும் வந்தாங்கன்னா நான் டீ போட்டு கொடுக்கணும், அவங்களாம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அம்மா வீட்டுன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், அம்மா எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவாங்க. ஏமா
டீ உங்களுக்கு
டீப்பா
சூர்யா சின்ன
இந்தா.
நல்லா கேட்டுங்க, நீங்க தான் நான் எது சொல்லணும் சரிங்களா? எங்க வீட்டுல வந்து மாமரம் கிடையாது. இப்பதான் வச்சு வ- வளர்த்து கொஞ்சம் பெரிய மரமா இருக்கு. இப்ப ஒரு நாலு மாங்காய் வந்து எட்டு மாங்காய் எட்டு மாங்காய் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் காய்ச்சிருக்கு. அந்த எட்டு மாங்காய் வந்து வீட்டுல இவங்களே சாப்பிட்டுட்டாங்களாமா. எங்களுக்கெல்லாம் கொடுத்துடணுமா இல்லையா? மாங்காவே கொடுத்துடல, நீங்களே சொல்லுங்க. எங்க இந்த மாங்காலாம் நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஆளுக்கு ஒரு மாங்காய் கொடுக்கணும்ல.
ஃபேமிலில எல்லாருக்கும் ஒரு ஒரு மாங்காய் கொடுத்துருக்கணும்ல, ஃபர்ஸ்ட் டே காய்க்கிற மாங்காவை
இந்த ஃபர்ஸ்ட் காய்க்கிற மாங்காய் வந்து நாங்க சாப்பிட்டு தான் மறுபடி தான் உங்களுக்கு கொடுப்போம்.
இருக்கு.
கேட்டுக்க தெரியுமா? அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தருவாங்களாம்.
அப்படி கிடையாது,
அம்மா நிறைய காய்ச்சா சரி பொண்ணு கொடுத்துடுவோம்னு கொடுக்கலாம்.
ஆளுக்கு ஒரு மாங்காய் கொடுக்கணும்.
ஆஹ்
அப்புறம் கொஞ்சமா காய்ச்சா சரி நம்மளுக்கு தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
நம்மளுக்கு தான் கரெக்டா இருக்கு. அப்படி இல்ல அடுத்த டைம் ஒரு மாங்காய் காய்ச்சாலும் பாதி துண்டா போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
காமி வீட்டில் வீட்டில் எப்படி காமிக்கிறீங்க?
ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கினா வேற வேற மாதிரி வருது. ஒரே மாதிரி வாங்கினா ரெண்டு பொம்மை
கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ரெண்டு பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கான் என் தம்பி.
இப்படி முகத்தில் அப்படி இல்லை, முந்தி அப்படி இல்லை.
ம்
இவன் தான் எங்க சின்ன தம்பி. இவன் தான் வந்து அதிக வீடியோல பாத்துருக்க மாட்டீங்க, ஏன்னா வெளில வேலை பாக்குறதால எப்பயாச்சும் தான் ஒரு டைம் தான் வருவான்.
ஆமாம்
வெளியில வர மாட்டேங்க.
ஏம்லு
இந்தா
இந்தா பொம்மை,
இதை பிச்சு பாலை பிக்கும்ல.
உங்களெல்லாம் பார்த்தாலே என் பொண்ணுக்கு பிடிக்கலடா. முகரை டக்குன்னு திரும்பிட்டதை பத்தியா?
ஆமாம்,
பொம்மை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டா
பொம்மை ஒன்று பெரிய
பொம்மை மட்டும் வாங்கி கொடுத்துடணும் பிள்ளைங்க, நீங்களே தொடக்கூடாது. சரி,
பொம்மை ஒண்டி
சூர்யா வந்து இருக்கிறேன்னு தான் ஓடி போயிட்டு.
அவ இருக்கல ஓடிட்டா, வீட்டுக்கு போயிட்டா. நாளைக்கு இன்னொரு டைம் வரேன்னு சொல்லிட்டா.
வர வர வரல இல்லை வரான்னு
எப்ப அவங்க வீட்டில் கடை
சாயந்தரம் வரலாமா?
இப்போ வீட்டுக்கு போய் போகிறேன்னு சொன்னாப்ல.
வேற இருக்குல்ல, கடையை விட்டு தர முடியாது உங்களால.
ஆமா ஆமா. கேமராமேன் வந்து எங்க பெரிய தம்பி பெரிய தம்பி போய் பெட்ரோல் வாங்கிட்டு வராங்க எங்க அப்பா பல்சர் வண்டிக்கு.
மெக்கானிக் தான்
அப்பாவுக்கு ஒரு நல்ல பைக்கை ஒன்று வாங்கி கொடுப்பா, நீனும் விக்கியும் சேர்ந்து ஸ்கூட்டி ஒன்று வாங்கி கொடுங்க.
வீட்டு வீட்டு தான் வந்து
இத்தனை நாளைக்கே இது இதுவும் உழைக்குவா பொழுதே இன்னைக்கு எப்போ பார்த்தாலும் இந்த வண்டி வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கான். ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் எங்கள் அப்பா அந்த வண்டிக்கு. நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்த வண்டி எவ்வளோப்பா செலவு பண்ணியிருப்ப?
என்ன இப்போ ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா கிளம்பிருப்பாங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு எடுத்த வண்டிக்கு ஐயாயிரம் ரூபாய் போல செலவு பண்ணிட்டு இந்த சின்ன பைக்குக்கு. ஒரு நல்ல பைக்கை அப்பாவுக்கு வாங்கி கொடுப்பா.
சாப்பிடு.
பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு வந்து பிரியாணி செஞ்சு இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பிரியாணி சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து வெங்காய பஜ்ஜி மூணும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு, கையில் பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
<laughs> வேணாம் வேணாம் வேணாம். பாப்பா பார்த்துட்டீங்களா? போமா என்ன போமா?
சரி சாப்பிட்டு போலாண்டி.
வந்து ஒரு நிமிஷத்துல போங்கிறீங்க. ஆ பாய் சொல்லுது பாரு.
தெரியலையாதான். மகி மகி
மகியும் இதுவும் என்ன பார்க்க வந்திருக்கான்னு சொல்லு.
பார்த்தாச்சா பாப்பாவே? அழைச்சிட்டு வந்துட்டேனா? வீட்டுல என்ன பண்ணீங்க? பாப்பா அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேனே. ஆ
எப்படி
பாத்தீங்கன்னா நான் வந்து பாப்பாவும் நானும் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். மகி மீது இன்னைக்கு ஸ்கூல் லீவ்னோட பாப்பா பாக்குறதுக்கு வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. வீட்டுல எல்லாரோட போன் அடிச்சுட்டு இங்க வந்துட்டாங்க. இப்ப அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க பாக்குறதுக்கு, நிலா பாப்பா பாக்க. அது இங்க வந்தோடனே முயலை பார்த்தோன்னா ஜாலியா இருக்கு அவங்களுக்கு. பா உங்க வீட்டுல வளர்க்குறீங்களா? தூக்கிட்டு போறீங்களா? பாத்தியா?
வேணாம், பயப்படுது புள்ள, வேணாம்.
ஏ அது கையில தூக்கி பார்த்தாதான் பயப்படுது.
ஆ ஆ
அது உள்ள பொட்டிக்குள்ள இருக்கிறவ பயப்படல.
ஆ
உம் இப்ப பாருங்க,
உள்ள பாக்குறப்ப பயப்பட மாட்டேன், பார்க்குற பயப்பட மாட்டேன், தூக்கம் பயப்படும், பயம்.
சரி வாங்க வாங்க.
இப்போ ஜூஸ் குடிக்க போறோம் நாங்க. வரும்போது ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க, அதனால எல்லாரும் குடிச்சிட்டு ரிலாக்ஸா உட்காந்து
ம்.
ஐயா
ஏ
ஜூஸ் இருக்குல்ல, பாப்பா வராது. இது என்ன லெமன் ஜூஸா?
ஆ.
யார் யாருக்கு லெமன் வேணும், யார் யாருக்கு ஃப்ரூட் வேணும்?
கை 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 வளையுது.
மகி மீது வந்துட்டாலே ஒரு ஜாலி தான் பாப்பாவுக்கு, நீலா பாப்பாவுக்கு. நீ
ஆ ஆ ஆ.
போயிட்டாங்க. பாய்
வீடு வீடு போமாம்ல. ஆ போ பாய் சொல்லிட்டோம்.
பாய் சொல்லு. ஏ வீட்டு அம்மா வேண்டாமா?
பாய். அது ஒர்க் ஷாப்பு. சரி அம்மா வேண்டாம், போ போ
சரி அம்மா வேண்டாமா? சரி போயிட்டாங்க. பாய் பாய் பாய்.
வா போய்ட்டு.
ம் நான் வந்து காலையிலே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே அம்மா வீட்டுக்கு. எங்கள் அக்காவை ஃபோன் பண்ணி சொல்லையும் அவளும் அப்படியே அவ வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு ஜாலியாக அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூரா எங்கள் அம்மா வீட்டில் தான் எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக போணுச்சு. நான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இப்போ தான் எங்கள் அக்கா, பெரிய அக்கா, அவங்களோட பசங்க, பையன், இது பொண்ணு, இதான் எங்கள் அக்கா பசங்க.